பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு டிட்டோஜாக் சார்பில் ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பு ஐநூறுக்கும் மேற்பட்டோர் முற்றுகை போராட்டம். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு தொடக்கக் கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோஜாக் சார்பில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சண்முக வடிவேலு தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பிரதான கோரிக்கையாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், இடைநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசு ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும், அரசாணை எண் இருநூற்றி நாற்பத்தி மூன்று ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி பொதுச் செயலாளர் ஈவேரா, தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்ற மாநில தலைவர் ரவி உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அமல்படுத்து, தேர்தல் கால வாக்குறுதியில் சொன்னபடி அமல்படுத்து. பழைய பென்ஷன் திட்டத்தை ஆசிரியர்களுக்கு அரசுகளுக்கு உடனடியாக அமல்படுத்து. தேர்தல் கால வாக்குறுதி, பழைய பென்ஷன் வாக்குறுதி அமல்படுத்து, அமல்படுத்து, நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. டிட்டோஜாக் வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு வாழியவே. பத்து அம்ச கோரிக்கைகளை, பறிக்கப்பட்ட உரிமைகளை உடனடியாக வழங்கிட வேண்டும், உடனடியாக வழங்கிட வேண்டும். மாநில தழுவிய மறியல் போர், மாநில தழுவிய மறியல் போர் ரத்து செய், ரத்து செய், தமிழக அரசே ரத்து செய்.